அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தொடர்ந்து பல்வேறு புத்தகங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அதன் அடிப்படையில் நான் என்னுடைய வாழ்வில் நான் வாசிக்கும் போதே எனக்கு கண் மூடலில் கொடுக்கக்கூடிய கவிதைகளை தொடர்ந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்கேன். அதன் அடிப்படையில் இன்னைக்கு மிக முக்கியமான கவிதை தொகுப்போடு உங்களை சந்திக்கிறேன். அந்த கவிதை தொகுப்பு என்னன்னா, கவிப்பேரரசு வைரமுத்துவின் பெய்யென பெய்யும் மழை அப்படிங்கிற கவிதை தொகுப்பு. கவிப்பேரரசு வைரமுத்துவை பற்றி தனியாக ஒன்றும் சொல்ல தேவையில்லை. கவிப்பேரரசு வைரமுத்து தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக எழுதிட்டு இருக்காரு. மூன்று தலைமுறை கலைஞர்களுக்கும் மூன்று தலைமுறை மக்களுக்குமான கவிதைகளை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய இலக்கியவாதியாக இருக்கிறாரு. இந்த கவிதை தொகுப்புல எப்பவுமே நான் கவிதை தொகுப்புல வாசிக்கும் போது இவருடைய முன்னுரை வாசிக்கும் போதே நான் வந்து மனநிறைவு அடைஞ்சிருவேன். அதன் அடிப்படையில் இன்னைக்கு இந்த முன்னுரை வாசிச்சு மனநிறைவு ஏற்பட்டுச்சு. அந்த முன்னுரையில் இருக்கக்கூடிய சின்ன வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு அடுத்து நம்ம கவிதைக்குள்ள போகலாம். விஞ்ஞானம் விளக்கு வைத்து தேடுவதை கண்களை மூடி கண்டறிகிறது கவிதை அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மைதான். விஞ்ஞானம் வந்து எவ்வளவோ விஷயங்களை தேடி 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 கண்டடைகிறத கவிதை சின்ன கண்மூடல்ல நிகழ்த்தி காட்டுகிறது. அந்த கவிதை வந்து எல்லோருக்குமாக எழுதப்படுகிறது. ஆனால் எல்லோரையும் சென்று சேர்வதில்லை, எல்லோரும் அதை அனுபவிப்பதில்லை. அந்த அனுபவிப்பதிலோட அளவு கூடணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த மாதிரியான புத்தக பரிந்துரைகள் செய்யப்படுகிறது. புத்தக பரிந்துரை இருக்கக்கூடிய புத்தகங்களை வாசிச்சுக்கிட்டே இருங்க. வாசிப்பு வாழ்க்கையை உங்களை வேறு விதமான பாதைக்கு இட்டு செல்லும் அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். இப்போ இந்த கவிதையில் இருக்கக்கூடிய முன்னுரையில் ஒரு ரெண்டு வாரியை வாசிச்சு காமிச்சிட்டு அடுத்த கவிதைக்குள்ள போகலாம். இந்த கவிதையை வாசிச்சோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காரு. இனி வரும் மழையில் நனைந்து பார்க்க, இனி மலரப்போகும் மலர்களின் மனம் கரைய, வானவில் ரசிக்க, வாழ்வின் வழி தாங்க, இலையுதிர்கால கிளைகளில் மட்டும் முதல் தளிர்க்கு காத்திருக்க, புயல்களை எதிர்பார்க்க, பூகம்பங்களை எதிர்கொள்ள, சக உயிரை நேசிக்க, சேமித்த கண்ணீரை அன்புக்கு செலவழிக்க கற்றுத்தரும் கடமை கவிதைக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படியான ஒரு தன்மையுடையதான் கவிதைகள். கவிப்பேரரசு வைரமுத்துவின் பெய்யென பெய்யும் மழை அப்படிங்கிற கவிதை தொகுப்புல இருக்கக்கூடிய சொல்லதிகாரம் அப்படிங்கிற கவிதையை பார்ப்போம். இந்த கவிதை எழுபத்தி நான்காம் பக்கம் இருக்கு இந்த தொகுப்புல. சொல்லதிகாரம். கொல் கொள்ளையடி சரித்திரம் அதிகம் கேட்ட வார்த்தைகள், தழுவு முத்தமிடு கட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள், ஆறாரோ சனியனே தொட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள், உனக்கு எப்போது கல்யாணம் பிள்ளைமகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள், உருப்போடு உருப்பட மாட்டாய் வகுப்பறைகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள், இன்னொரு ஜென்மம் என்றொன்றிருந்தால் பூங்காக்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள், கடைசியா எல்லோரும் முகம் பார்த்துக் கொள்ளுங்கள் மயானம் அதிகம் கேட்ட வார்த்தைகள், சவால் விடுகிறேன் சபதம் செய்கிறேன் மேடைகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள், பாலாறு தேனாறு பொதுஜனம் அதிகம் கேட்ட வார்த்தைகள், மறக்காமல் கடிதம் போடு ரயிலடிகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள், ஐயா குளிக்கிறார் தொலைபேசி அதிகம் கேட்ட வார்த்தைகள், அப்பா கோபமாய் இருக்கிறார் குழந்தைகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள், தயவு செய்து மன்னியுங்கள் ஐரோப்பா அதிகம் கேட்ட வார்த்தைகள், நேற்றே வந்திருக்க கூடாதா கடன் கேட்போன் அதிகம் கேட்ட வார்த்தைகள், இனிமேல் ஆண்டவன் விட்ட வழி மருத்துவமனைகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள், போதுமடா சாமி போதும் போதும் ஒரே கல்லில் துவைத்து துவைத்து சாயம் போயின வார்த்தையின் நிறங்கள். இனி ஒவ்வொரு சொல்லையும் ஒட்டடை தட்டுவோம். இனிமேல் வார்த்தைகளை இடம் மாற்றி போடுவோம். அத்தனை சொல்லிலும் ஆக்சிஜன் ஏற்றுவோம். வார்த்தை மாறினால் வாழ்க்கை மாறும். ஆமாம், வார்த்தை மாறும்போது வாழ்க்கை உண்மையிலே மாறும். நிறைய வார்த்தைகளை நீங்கள் தேடி கண்டுபிடிங்க. ஒரு சொல், ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அந்த மாதிரியான சொற்கள் நிறைந்த புத்தகங்களை வாங்கி வாசிச்சு பாருங்க. கவிதைக்குள்ள வருவோம். முதலில் வாழ்க்கையிலிருந்து வார்த்தையை மீட்போம், பின்னர் அர்த்தத்திலிருந்து வார்த்தையை மீட்போம். வாழ்வின் நீள அகலம் கருதி வார்த்தையிலும் நாம் மலித்தல் நீட்டல் செய்வோம். மரித்தான் என்ற சொல்லை எறிந்து வாழ்வை வென்றான் என்று புகழ்வோம். தோல்வி என்னும் சொல்லை தொலைத்து உலகி நிற்கும் வெற்றி என்று உரைப்போம். எதிரி என்ற வார்த்தை எதற்கு? தூரத்து நண்பன் என்று சொல்லி திளைப்போம். சதிபதி இருவர் சண்டையிட்டால் முரட்டன்பென்று மொழிந்து பார்ப்போம். இலைகள் கழிந்த கிளைகள் கண்டால் அடுத்த வசந்த ஆரம்பம் என்போம். நொந்த தேகம் நோயில் விழுந்தால் உடம்பே கொள்ளும் ஓய்வென்போம். வெள்ளை சட்டையில் மைத்துளி பட்டால் மையைச் சுற்றிலும் மென்மை என்போம். நிலவை தொலைத்த வானம் என்பதை விண்மீன் முளைத்த விண்வெளி என்போம். எதிர்மறை வார்த்தைகள் உதிர்ந்து போகட்டும், உடன்பாட்டு மொழிகள் உயிர் கொண்டலட்டும். பழைய வார்த்தைகள் பறித்து பறித்து புதிய நிலத்தில் பதியம் போடுவோம். புளித்த வார்த்தைகள் மாறும்போது சலித்த வாழ்க்கையும் சற்றென்று மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கவிதையை வாசிச்சு பாருங்க. இது மாதிரி நிறைய கவிதைகள் நிறைஞ்சு கிடக்கு. கண்டிப்பாக வாசிச்சு பாருங்க. இந்த கவிதையை வாசிச்சு முடிச்சோன்னே உங்கள் மனதுக்குள் மழை பெய்யும். மீண்டும் மிகச்சிறந்த வரிகளோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.